இது பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு எண்டு கார்டு போடுற நேரம் வந்துருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இந்த சீசன் பிக் பாஸ் ரசிகர்களை கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்குது அப்படின்ட்டு தான் கண்டிப்பாக சொல்லியாகணும். இருந்தாலுமே இப்போது டைட்டிலை யார் தட்டிட்டு போக போகிறாங்க அப்படிங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே ஏற்பட்டிருக்குது. ஸோ அதன்படி இப்போது ஓட்டிங் நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா முன்னணியில் இருக்கிறது அர்ச்சனா தான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ அதனால் அர்ச்சனா தான் இந்த சீசனுக்கான டைட்டிலை வெல்வாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக உறுதியாக தெரியுது. ஆனால் விஜய் டிவி மக்களோட ஓட்டுக்கும் கருத்துக்கும் எப்போதுமே மதிப்பு கொடுக்காது. ஸோ அதனாலேயே எப்பயோ வீட்டை விட்டு போயிருக்க வேண்டிய மாயா, பூர்ணிமா எல்லாருமே இன்னமும் நிகழ்ச்சியில் இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா முகம் சுளிக்கிற வகையில் பேசுகிறது, விதிமீறல் பண்ணுறது, இந்த மாதிரியா இவங்க பண்ணுற அட்ராசிட்டிஸ் எல்லாமே கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஆனாலும் விஜய் டிவி இவங்களை க கண்டென்ட்டுக்காக வந்துட்டு காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. அதன்படி இப்போ பிக் பாஸ் டைட்டில்லையும் பார்த்தீங்க அப்படின்னா சேனல் தரப்பு தன்னுடைய கார்ப்பரேட் புத்தியை காட்டியிருக்குது. ஸோ அந்த வகையில் யாருக்கு டைட்டிலை கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க இப்போ முடிவு செஞ்சிட்டாங்களாம். ஸோ அதில் அர்ச்சனாவுக்கு மட்டும் தரக்கூடாது அப்படிங்கிறது தான் விஜய் டிவியினுடைய மாஸ்டர் பிளான். இத்தனைக்கும் அர்ச்சனா நாற்பது சதவிகிதத்துக்கும் மேலே வாக்குகளை வந்துட்டு கைப்பற்றியிருக்கிறாங்க. ஆனால் அவங்கள டீலில் விடுறதுக்கு இப்போ முடிவு பண்ணியிருக்கிற விஜய் டிவி மணி அப்படி இல்லைன்னா மாயாவை டைட்டில் வின்னரை அறிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா பேசிட்டு வராங்களாம். இது குறித்த தகவல் இப்போ இணையத்தில் கசிந்துள்ள நிலையில் ரசிகர்கள் கடுமையான அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. அப்படி ஒன்று மட்டும் நடக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரியா முடிவெடுத்திருக்கிற ஆடியன்ஸ் விஜய் டிவிக்கு எதிரான கருத்துக்களையும் இப்போ பதிவிட்டுட்டு வராங்க. மேலும் இறுதி நாள் நெருங்கிவிட்ட நிலையில் இந்த முடிவு எப்படி வேணும்னாலும் மாறுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நிலையில தான் பூர்ணிமா பார்த்தீங்கன்னா இப்போ பதினாறு லட்சம் பணப்பெட்டியை தூக்கிட்டு வெளியேறி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அண்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த பணப்பெட்டி வரும்போது எல்லாமே அந்த பணப்பெட்டியை எடுக்கிறது வந்துட்டு ஒரு மாதிரியான ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளமாக வந்துட்டு பார்க்கப்படும். Because நம்மளாம் ஷோக்காக தான் வந்திருக்கோம், ஸோ பணத்துக்காக வரல அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரியாக காமிச்சு பிகு பண்ணிப்பாங்க. பட் இப்போ வர சீசன்ஸில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பணப்பெட்டி வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ வந்துட்டு பணம் இன்னும் அதிகமாகட்டும் இன்னும் அதிகமாகட்டும் அப்படிங்கிற மாதிரியே அங்கே இருக்கிற நபர்கள் வந்துட்டு காத்துட்ருக்குறாங்க. அதே போல் அந்த பணப்பெட்டிக்காக ரெண்டு மூணு பேர் சேர்ந்துட்டு வாக்குவாதம் பண்ணி கடைசியில் ஒருத்தங்க எப்படியோ அந்த பணப்பெட்டி எடுக்கிற விவரங்களுமே வந்துட்டு இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் ஆக்சுவலாக யாருமே பெருசாக பணப்பெட்டியை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா வெளியே காட்டிக்கல. தினேஷ் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துக்கு மேலே வந்தால் எடுப்பேன்னு சொன்னார். அதே போல் பூர்ணிமா பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே வந்தால் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்க. விசித்ரா அர்ச்சனா எல்லாம் நாங்கள் அந்த பணப்பெட்டி பக்கமே போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியா பிகு பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் ஃபைனலி பதினாறு லட்சம் பணத்தோட பூர்ணிமா வந்துட்டு இந்த ஷோவை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. கண்டிப்பாக பூர்ணிமாவுக்கு இது ஒரு குட் சாய்ஸ் அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because அவங்க வந்துட்டு இந்த வீக் நாமினேஷனில் இருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த சாட்டர்டே இல்லை சண்டே எவிக்ஷன் வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக நூறு சதவிகிதம் வந்துட்டு லோ ஓட்ஸ் காரணமாக வந்துட்டு அவங்க வெளியேறிடுவாங்க. ஸோ அதனால் இந்த பணப்பெட்டியை எடுத்தது கண்டிப்பாக பூர்ணிமாவுக்கு ஒரு குட் சாய்ஸ் அப்படின்ட்டு தான் சொல்லியாகணும். எனிவே, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணிடுங்க.